நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ ஒரு பில்டரை வச்சு ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டின வீடு தான். ஃபர்ஸ்ட் இந்த லிண்டரோட கார்னர்லாம் ஏன் இந்த மாதிரி கிராக் விட்டுருக்கு, கையில் பிடிச்சி இழுத்தாலே ஏன் பேத்துட்டு வரதுக்கான ரீசன் வந்து ஷட்டரிங் லீக். இதில் என்ன லீக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த லிண்டலோட பாட்டமுக்கும் அதில் அடிச்சிருக்க சைடுக்கும் வந்து மேபி ஷட்டரிங் லீக் இருந்திருக்கலாம். இதை வந்து பக்காவாக ஏதாவது வச்சு நம்ம சீல் பண்ணிட்டு தான் காங்கிரீட் போட்டிருக்கோம். இன்கேஸ் அப்படி போடாம விட்டாங்க அப்படின்னா அந்த காங்கிரீட் கொட்டும் போது அதில் இருக்க அந்த சிமெண்ட் பால் எல்லாமே வந்து இந்த கேப் வழியாக வந்து ஃபுல்லாக கீழே ஊற்றிருக்கும். அடுத்த நாள் காலையில் வந்து டீஷட்டரிங் பண்ணும்போது கரெக்டாக அந்த பாட்டமுக்கும் அந்த சைடுக்கும் இடையில கவுபார் வச்சு நெம்பும் போது கண்டிப்பாக அந்த காங்கிரீட் வந்து வீக்கனாக இருக்கும். அதனால தான் மேபி இந்த கிராக் வந்துருக்கும். இது ஒரு ரீசனாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து குயிக்காகவே, அதாவது டுவெல் ஹவர்ஸ்க்கு உள்ளே வந்து அவங்க வந்து சைடு பிடிச்சிருக்கலாம். அதனால காங்கிரீட் வந்து வீக்காக இருந்திருக்கலாம். அடுத்து இந்த ரூஃபில் இருக்க அந்த ஷீட் கேப், இந்த ஷீட் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, நம்ம மேலே ஷட்டரிங்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து ஜஸ்ட் எல்லா ஜாயின்ஸ்லையும் வந்து நடந்தாலே தெரியும் அந்த பெண்ட் சீட் வந்து பெண்ட் ஆகுதா, நம்ம கால் வைக்கும்போது பயங்கரமாக அமுங்குதா. இன்கேஸ் அது கேப் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எதையாவது வச்சு நம்ம வந்து பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து டேப்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்பி கட்டணும். கம்பி கட்டுறதுக்கு முன்னாடியே இதை செக் பண்ணணும். கம்பி கட்டுறதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷட்டரிங் வந்து பெருசாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது பாட்டமில். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் என்னதான் குவாலிட்டியான சிமெண்ட்டு, குவாலிட்டியான காங்கிரீட்டு, குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி நீங்கள் வந்து காங்கிரீட் போட்டாலும் அந்த ஷட்டரிங் வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னா இதோட ஃபெயிலியர் எல்லாமே வந்து காங்கிரீட்டில் வந்து உட்காந்துரும். ஸோ குவாலிட்டியான மெட்டீரியல் நீங்கள் கவனம் செலுத்துகிற மாதிரி இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கன்னு சொல்லிட்டு என்னோட வேண்டுகோள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.